SIGTA awards குழுவினரால் மறைந்த நடிகரும் அரசியல் பிரமுகருமான பத்ம பூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஐசிசி அசோகா மண்டபத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிரபலமான திரைப்பட பாடல்கள் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. திரையில் கேப்டன் விஜயகாந்தின் புகழ் பாடல்கள் மற்றும் அவரது சினிமா பற்றிய சிறப்பு காணொலியும் வெளியிடப்பட்டது. Tamil சமூக தலைவர்கள், இந்திய கலாச்சார மையம் மற்றும் இந்திய சமூக நலவள கழகம் நிர்வாகிகள் அனைவரும் கேப்டன் அவர்களின் சாதனைகள் மற்றும் சமூகத்தில் அவர் ஏற்படுத்திய செல்வாக்கை பற்றி குறிப்பிட்டனர். இவ்விழாவின் முக்கிய அம்சங்களில் ஒன்று, சிக்தா விருது குழுவினரால் SIGTA captain award எனப்படும் புதிய விருதை அறிவித்தனர். கேப்டன் விஜயகாந்தின் நினைவாக வழங்கவுள்ள இந்த விருது கேப்டன் விஜயகாந்தின் நிகரில்லாத சேவை திரையில் மட்டுமல்லாமல் சமூகத்தில் அவர் ஆற்றிய சேவைகள் தொடரும் என்பதற்கான அடையாளமாக விளங்கும். இந்த நிகழ்ச்சியில் Tamil சமூக தலைவர்கள், குடும்பங்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இவ்விழா கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளை மட்டுமல்லாமல் அவரது சமூக சேவைகளின் மீதான அன்பையும் கொண்டாடிய ஒரு அருமையான நிகழ்வாகும். மேலும் இந்த புதிய விருதை பற்றிய தகவல்களுக்கு W W W dot SIGTA awards dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும் அல்லது சிக்தாவின் சமூக ஊடக பக்கங்களை பார்வையிடவும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.